முன்பு ஒரு காலத்தில் ஒரு அரசர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஜேட் என்ற மகள் இருந்தாள். அரசர் தன் மகள் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார். ஆகையால் அவளை வெளியே விளையாட விடவே மாட்டார். நண்பர்களே இல்லாததால் தனியாகவே விளையாடுவாள். தினமும் அரண்மனை அருகே இருந்த ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு தனக்கு பிடித்தமான தங்கப்பந்தை வைத்துக் கொண்டு விளையாடுவாள். ஒரு நாள் அப்படி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அருகே இருந்த குளத்தில் தங்கப்பந்து விழுந்து விட்டது. ஜேடுக்கு ஒரே அழுகையாக வந்தது. திடீரென
இளவரசியே, ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்?
குரல் வந்த பக்கமாக பார்த்தாள். அங்கே ஒரு அசிங்கமான தவளை தன் பெரிய தலையை நீட்டி பார்த்து கொண்டிருந்தது.
நீயா பேசினாய்? உன்னால் எனக்கு உதவி செய்ய முடியாது. நீ வெறும் தவளைதானே.
இப்படி சொல்லாதீங்க இளவரசி, என்னால் உங்களுக்கு உதவ முடியும்.
என் தங்க பந்து இந்த குளத்தில் விழுந்து விட்டது. எனக்கு அது வேண்டும்.
நான் அதை எடுத்துக் கொடுத்தால் நீங்கள் எனக்கு என்ன தருவீர்கள்?
என்ன வேண்டும் கேள். உடைகள், நகைகள், என் தங்க கிரீடத்தையே தருகிறேன்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் நீங்கள் சாப்பிடும் தட்டில் நானும் சாப்பிட வேண்டும். நீங்கள் தூங்கும் படுக்கையில் நானும் தூங்க வேண்டும்.
என்ன, இந்த அசிங்கமான தவளை எப்படி எனக்கு நண்பனாக இருக்க முடியும்? பந்தை வாங்கியவுடன் ஓடிவிட வேண்டியதுதான். சரி சரி, உன் விருப்பம்படியே செய்கிறேன்.
ஜேடின் பேச்சை நம்பி தவளை குளத்தில் குதித்தது. சிறிது நேரத்தில் தங்கப்பந்தை மேலே இழுத்து போட்டது. அதை எடுத்துக்கொண்டு ஒரே ஓட்டமாக ஓடினாள்.
இளவரசியே, நில்லுங்கள்.
அடுத்த நாள் ஜேட் தன் பெற்றோருடன் உணவருந்திக் கொண்டிருந்தாள். அப்பொழுது ஜேட் கதவை திறந்தாள். அங்கு தவளை உட்கார்ந்து கொண்டிருந்தது.
வணக்கம் இளவரசியே.
ஜேடுக்கு ஒரே அதிர்ச்சி. கதவை மூடிவிட்டு உள்ளே ஓடினாள்.
யாரை பார்த்து இப்படி பயந்திருக்கிறாய்?
இல்லை அப்பா, அது வந்து ஒரு அசிங்கமான தவளை.
தவளை ஏன் இங்கு உன்னை பார்க்க வந்தது?
ஜேட் நடந்ததை கூறினாள்.
கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் இருப்பது மிகவும் தவறானது. உடனே தவளை நண்பனை உள்ளே அழைத்து வா.
ஜேட் அந்த தவளையை உள்ளே விட்டாள். அவளது தட்டிலிருந்து எடுத்து சாப்பிட்டது. அவள் குடித்த கப்பிலிருந்தே அதுவும் குடித்தது.
எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. உங்கள் படுக்கைக்கு என்னை கொண்டு போங்கள் இளவரசி.
ஜேட் தவளையை தன் படுக்கை அறைக்கு எடுத்து சென்று படுக்கையின் ஓரத்தில் அதை படுக்க வைத்துவிட்டு அவளும் தூங்கச் சென்றாள். தவளை அவளை தூங்க வைப்பதற்காக ஒரு தாலாட்டு பாடியது. இனிமையான அந்த பாடல் ஜேடுக்கு நல்ல தூக்கம் தந்தது. அடுத்த நாள் தவளை தன் இடத்திற்கே திரும்பிச் சென்றது.
அப்பாடா, இது வராது என்று நினைக்கிறேன்.
ஆனால் அடுத்த நாள் இரவிலும் தவளை வந்தது. ஜேட்டின் தட்டிலிருந்து சாப்பிட்டு அவளது படுக்கையில் படுத்து கொண்டது. தூங்குவதற்கு முன்பு அவளுக்காக ஒரு தாலாட்டு பாடியது.
இந்த தவளை என்ன இங்கேயே தங்கிவிடும் போலிருக்கிறதே. நல்ல நண்பனாகத்தான் இருக்கிறான். அதுவும் இல்லாமல் அருமையாக பாடுகிறானே.
மூன்றாவது நாளும் தவளை வந்தது.
இளவரசியே, நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி விட்டீர்கள். இதற்கான பரிசு உங்களுக்கு நாளை காலை கிடைக்கும்.
ஜேடுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அடுத்த நாள் காலை அவள் எழுந்திருந்த பொழுது தவளை இல்லை. அதற்கு பதிலாக ஒரு அழகான இளவரசன் உட்கார்ந்து கொண்டிருந்தான்.
நீங்கள் யார்?
என் பெயர் ரோலண்ட். ஒரு தேவதை இப்படி தவளையாக மாற்றிவிட்டது. ஒரு இளவரசி என்று என்னை மூன்று நாட்கள் தன் தட்டிலிருந்து சாப்பிடவும் தன் படுக்கையில் படுக்கவும் வைப்பாளோ அன்றுதான் என் பழைய உருவம் கிடைக்கும் என்று சாபம் விட்டது. நீ அதை செய்து என் சாபத்தை உடைத்து விட்டாய். என்னை திருமணம் செய்து கொள்வாயா ஜேட்?
ஜேடுக்கு நம்பவே முடியவில்லை.
ஓ, எனக்கு சம்மதம்.
இருவரும் ஜேடின் பெற்றோரிடம் நடந்ததையெல்லாம் கூறினார்கள். திருமணம் இனிதே நடந்தது. ஜேட் மிருகங்களை அன்புடன் நடத்த ஆரம்பித்தாள்.